இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குப்பைமேனி தைலம். இந்த குப்பைமேனி தைலத்தை எப்படி செய்யணும், வீட்டிலே செஞ்சு பயன்படுத்தலாமா, எதற்காகலாம் இதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். என்னென்னலாம் குணமாகும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். குப்பைமேனிங்கிறது வந்து சாதாரண வயலில் வந்து கிராமப்புறத்தில் வயலில் ரோட்டோரங்களில் வந்து இது கிடைக்கும். அதாவது குப்பை மேனி, அதாவது நம்ம மேலே இருக்கிற நம்ம மேனியில் இருக்கிற அசுத்தங்களை வந்து நீக்கிறது தான் இதோட முக்கியத்துவமான ஒரு பேர் குப்பை மேனி. இது மட்டும் இல்லாமல் தோல் வியாதிகளுக்கும் சருமத்தில் இருக்க நச்சுத்தன்மையை வந்து நீக்கிறதுக்கும் அந்த காலத்துலலாம் வந்து மிக பரவலாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போயும் வந்து சித்த ஆயுர்வேத மருந்துகளில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இதோட வேரை வந்து வயிற்று புழுக்கள், நீண்ட நாள் அந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இலையை வந்து எப்படி எண்ணெய் காய்ச்சறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இலையை வந்து ஒன்று ரெண்டுமா மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். அடித்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு 2 லிட்டர் நாங்கள் எடுத்திருக்கோம். இது கூட அருகன் தைலம், அது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நாங்களே எங்களோட தனிப்பட்ட முறையில் காய்ச்சிருக்கோம். அருகன் தைலத்தை இதில் ஒரு 4 லிட்டர் நாங்கள் விட்டுக்கிறோம். விட்டுட்டு இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். அருகன் தைலங்கிறது அதில் அருகம்புல், அருகன் வேரும் ப்ளஸ் அதிமதுரம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து காய்ச்சது தான் அது. அந்த குப்பைமேனி தைலத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஸ்கின் இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு க்ளோயிங் இருக்கும். ஸ்கின்ல அந்த ஸ்கின் கருக்கிறது அதுக்கெலாம் வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த குப்பைமேனி தைலம் வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணுன்னா, குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னில் தடவிட்டு எங்கெங்கெல்லாம் தொந்தரவுகள் இருக்கும், சரும தொந்தரவுகள் எங்கெங்கே இருக்கும் அங்கே எல்லா இடத்துலையும் நம்ம தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சுக்கலாம். இன்னொன்று, இதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நம்மளுக்கு வந்து நன்மைகள்னு பார்த்தோன்னா, நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற அந்த பாக்டீரியா அண்டு ஃபங்கஸ் கிருமிகளால் நம்மளுக்கு வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிற ஒரு நல்ல அருமையான பண்பு வந்து இதுக்கு இருக்குது. இது இல்லாமல் தோல் அரிப்பு, சரும அலர்ஜி, முகப்பரு, மற்ற தோல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் சிறந்த தீர்வாக இது வந்து இருக்கும். சருமத்தை வந்து நச்சுத்தன்மையை நீக்கி ஆரோக்கியமாக வச்சுருக்க இது வந்து உதவுது. இது இல்லாமல் குப்பைமேனி இலையை நம்ம ப்ளெயினாக கூட அரைச்சி மேல் புறங்களில் வந்து ஸ்கின் நம்ம தோல் பகுதியில் வந்து தேய்ச்சிட்டு நம்ம குளிக்கலாம். தினமும் வந்து நம்மளால் அதுமாரி எடுக்க முடியாது. அதுக்கு பதில் வந்து நம்ம குப்பைமேனி தைலத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து குப்பைமேனி தைலத்தை வந்து சொரியாசிஸ்ஸு, கரப்பான், படத்தாமரெல்லாம் சரியாக போகுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் சரியாக போகாது. ஜென்ரல் ஸ்கின் டிசீஸ்க்கு இது வந்து ரொம்ப ஒரு அருமையான தீர்வு. எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேம், அதாவது மெதுவான வந்து சிறு தீயில வந்து நம்ம எரித்து எடுக்கிறப்ப தான் அதோட பலன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சிறு தீயில எரித்து அதை அப்படியே வச்சிடுங்க. மூடி போட்டு, அதாவது ஏடு கட்டுறது துணியை போட்டு மூடி வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையிலே அதை வடிகட்டி நீங்கள் அதுலேருந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். தேங்காய் எண்ணெயில் குப்பைமேனி இலைகளை போட்டு சிறு தீயில எரித்து வடிகட்டி பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் வேணுங்கிறவங்களும் டைரெக்டாக எங்கள்கிட்ட எடுத்துக்கலாம். அடிக்கடி எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.